ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்ரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ஐந்தாம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபாட்டு வழிபாடு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் நீதி, நேர்மை, நியாயம், அதே நேரத்தில் நல்ல விஷயத்தை சரியான காலகட்டத்தில் திட்டமிட்டு செய்கிறது அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு பொருத்தும். அதே நேரத்தில் எந்த ஒரு காரியத்திலையும் தர்ம காரியங்களில் ஈடுபடுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் அந்த விஷயத்தில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமாக இருக்குது. வியாபாரம் சார்ந்த துறைகளில் இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இவங்களுக்கு எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு வேலை சூழல்லையும் வேலைக்காக தயங்க மாட்டாங்க. எந்த ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இவங்கள்ட்ட தொடர் முயற்சி இருக்கும். தொடர் முயற்சி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்குது. அப்போ துலாம் ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அமைப்பு. அதே நேரத்தில் சொந்த மனசாட்சிக்கு விரோதமாக நடக்காமல் நியாயமாக நடந்துக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க துலாம் ராசியை தான் சொல்லணும். அந்த வகையில் இவங்க எல்லா வித எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னாக்க அடிப்படையான விஷயத்துக்கு இவங்க முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த வகையில் துலாம் ராசிக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராசிநாதன் பத்தாம் இடத்துல சூரியனோடு பதினொன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ என்னென்னா தொழில் வேலை சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிற விஷயம் வந்து நல்லா இருக்க போகுது. அப்போ கொஞ்சம் லாபங்கள், தொழில் ஏற்கனவே இருக்க சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் தொழில் முதலீடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்போ இது ஏற்கனவே போயிட்டு இருக்க தொழில் சரியில்லை அப்படின்னாலும் அல்ல தொழிலை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாலும் கொஞ்சம் சேமிப்பு பணத்துலேருந்து எடுத்து அல்லது ஏற்கனவே இருக்கிற வேறொரு அசட்லேருந்து எடுத்து இதில் போட்டு கொஞ்சம் தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பதவி பட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு, புகழ் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாராட்டுக்குரியவராக அவங்கள வந்து பாராட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை தொழில் சா வேலை சார்ந்து இருக்கவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வேணும் அல்லது ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் நாலு ஐந்து குடையவர் வக்ரகதி பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போ என்னன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. குழந்தைகளோட கல்வி செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு பேரு, புகழ், மரியாதை, மதிப்பு, மரியாதையெல்லாம் ஏற்படும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகளை செய்கிறது மூலமாக உங்களோட முழுமையான இறையருளை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு துலாம் ராசிக்கு. அப்போ என்னென்னா பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக கோவில் வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கையில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குது. ஆறாம் இடத்து ராகு, எதிரி தொந்தரவு, மறைமுக எதிரிகள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெருசாக இப்போ இருக்காது. ஆமாம், அதே நேரத்தில் கடன் சார்ந்த விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. என்னென்னா தொழில் முதலீடு பண்ணுறதுக்கு, வேலை வாங்குறதுக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக முயற்சி செய்வீங்க. கடன் அப்படிங்கிறது கேட்ட இடத்துல கிடைக்கும். ஆமாம், அதனால் அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொஞ்சம் அதிகமாக வாங்காமல் தவிர்த்துக்கணும். லிமிட் அப்படிங்கிற ஒரு விஷயம், எந்த அளவுக்கு வாங்கினா கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷன் வச்சு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாம், ரொம்ப அதிகப்படியான கடன் ஆபத்தை விளைவிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுக்குடையவர் எட்டில் குரு பகவானோடு சேர்ந்திருக்கிறாரு. ஏழாம் அதிபதி எட்டுக்கு போனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு குறைபாடு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமாம், வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். ஆமாம், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். ஆமாம், ஏன்னா இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத விஷயங்களை, பழைய விஷயங்களை பேசி அதன் மூலமாக வாக்குவாதம் வந்து மனவேதனைப்படணும், மன கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால் தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் உங்களோட ப என்னென்னா பார்ட்னர், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியான வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது, சகிப்புத்தன்மையோடு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்துக்கு நல்லது. அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, குரு பகவான் மூன்று ஆறு கூடிய குரு பகவான் எட்டில் இருக்கார். மறைந்தவர் மறைந்து தான் இருக்கிறார். அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த காலகட்டத்தில் குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. அப்போனா என்னென்னா கோர்ட்டு கேஸு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். ஆமாம், பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வாகும். அது மட்டும் இல்லாமல் குருமார்களோட சந்திப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் அண்ணன் தம்பி உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்குவாதங்கள் வரக்கூடிய அமைப்பு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மன கஷ்டம் அவங்களால் வரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் இளைய சகோதர உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து ஒம்பது குடையவர் பதினொன்றில் இருக்கிறாரு. சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாரு. எப்போனா ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ சுக்கிரன் யார் அப்படின்னா ராசிநாதன் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் தான் வந்து அமர்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் யாரு கூட அமர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாக்கியாதிபதி கூட வந்து சேர்ந்து அமர்றாரு. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுமானவரையும் சேமிப்பை அதிகப்படுத்தக்கூடிய, தன லாபங்கள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மாதத்தம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல படிப்பு, நல்ல கல்வி எங் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போதும் இல்லாத அளவுக்கு சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் ப இருக்கக்கூடிய கேது பகவானால் கொஞ்சம் தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் வந்துங்க சரியாக வராது. இனமுறியாத மனக்கவலைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆலய வழிபாடு இதற்கு சிறந்தது. வார வாரம் விநாயகர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகளில் செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. வாழ்த்துக்கள் துலாம் ராசி நேயர்களே.